அழகு மனகருப்பா அழகு பதினெட்டாம் மணிகருப்பா மலை மேல குடிகொண்ட மாசி நல்ல பெரிய மலை மேல குடிகொண்ட மாடே மேல குடிகொண்ட மாசி நல்ல பெரிய வண்டுருகி கருப்புகள் வண்டுருகி அந்த மலை மேல இருந்து மக்களை காக்கின்ற குடிமண்ணா இருந்து வரப்பு நாட்டை அழிகின்ற பழனியான மாசி கருப்பனையும் மலமேல் உள்ள மாசி வரி என்ன கொல்லிமலை அறப்புலீஸ்வரா எட்டு கை அம்மனையும் பெருகர் பிரச்சனை எட்டு கை மனையும் அந்த வீரப்பூரி எல்லை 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 அந்த வீரபுரி எல்லையில குடி கொண்ட குடி கொண்ட குடி கொண்ட குடி கொண்ட குடி கொண்ட மந்திரத்தை உடைக்கின்ற மந்திரத்தை உடைக்கின்ற பேபி சாசை ஓட்டுகின்ற ஏவல்களை ஓட்டுகின்ற ஐயாவுக்கு கண்ணில் இல்ல சிவக்கல் ஐயா, கடுகோ கொள்ளலையா, கிடாமி சதுடிக்கலையா, ஓத்தடி எடுக்கலையா, ஐயா புறப்படையா வீரபுரு எல்லை விட்டு ஏ முடி ஏ முடி மகாமுடி மகாமுடி மகா வா முடி சம்முடி அடந்தா சடாமுடி வா முடி சம்முடி அடந்தா சடாமுடி வீரபுரு வீரபுரு வீர வீரபுரு அந்த வீரபுரு நம்ம வீரபுரு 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 மகாமுடி அந்த மகாமுடி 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 வந்தீரையா வீரசோழபுரம் தெய்வ சாமிக்கு வந்தீரையா அந்த வரபுர அந்த வந்தீரையா. அந்த சுடலமலை ஐயாவையும் கூட்டிக்கிட்டு சுடலமலை ஐயாவையும் கூட்டிக்கிட்டு அந்த சுடலமலை ராஜாவையும் கூட்டிக்கிட்டு அந்த மலையாள தேசம் விட்டு மலையாள கருப்பா பதினெட்டாம் படி காவல்காரா பதினெட்டாம் படி கருப்பா என்று சொல்லி மலையாள தேசம் விட்டு உன் மலையாள எல்லையிலே இருக்கின்ற அந்த பிரச்சனைக்குரிய பிள்ளை சுனையை காத்திருக்க வரவழைத்து ஓட்டுகின்ற சோட்டாணி பகவதியும் இந்த வீரசோழபுரத்தில் இருக்கின்ற மாயி மகமாய் சமயபுரத்தம்மன் காளிகள் மற்றும் ஆயிரத்தி தெய்வங்களும் காத்தல வேணும் ஐயா. மலையாள தேசம் கொண்ட கருப்பா மலையாள கருப்பா பதினெட்டாம் படி காவலனே ஐயப்பனுக்கு அவர்கின்ற மலையாள கருப்பா மலையாள தேசம் விட்டு வாகருப்பா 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 வாகருப்பா.
பேச விட்டு தாங்க பேச விட்டு அட மலையாள ஏ மலையாள ஏ பேச விட்டு பாச கருப்பா நீங்க வாழணுமா அந்த வீரசர போறோம் அட என்ன கிட உன் மக்கள் எல்லாம் ஏ காத்திருக்கு நீ வாழணுப்பா ஏ வாழணுப்பா அந்த மலையாள ஏகருப்பா அந்த ஏகருப்பா நீங்க வாழணுமா. அங்கே எங்க அங்கே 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 ஐயா அங்கே இடி முழங்கி அந்த தலங்க தங்க கலசமின்னி இந்த நிமிஷம் பிள்ளைக்கு ஈர்ப்பு ஈர்ப்பாக ஐநூறு போட்டுக்கிட்டு அத்தனை நாட்டில் உள்ள கருப்பா ஒரு அங்கே இடி முழங்குது அந்த கருப்பசாமி தங்க கலசம் என்னது அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது அங்கே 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 இடி முழங்குது வீரசோழன் தங்க கலசம் என்னது அங்கே இடி முழங்குது வீரசோழன் தங்க கலசம் என்னது அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது ஆறுங்க வந்திருக்காரு ஐயாவுக்கு கண்டதுக்கு வந்திருக்காரு ஆறுங்க ஐயா ஆறுங்க மக்கள் ஆறுங்க வந்திருக்காரு ஐயாவுக்கு கண்டதுக்கு வந்திருக்காரு. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே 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 வாராபுரு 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 அங்கே இடி முழங்குது ஏ பாடுகள் தங்க கலசம் ஏ வீரசோழபுரம் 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 பணமரசன் முதுமரசன் கருப்பன் அங்கே இடி முழங்குது வீரசோழபுரம் தங்க கலசம் ஏ அங்கே ஏ அங்கே ஏ அங்கே கருப்பா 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 ஏ கருப்பா ஏ கருப்பா வாகருப்பா வாகருப்பா வாகர் வாகருப்பா வாகருப்பா வாகர் மக்கள் எல்லாம் காத்திருக்கு வாகருப்பா வாகர் வாகருப்பா அங்கே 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 இடி முழங்குது பாடுகருப்ப தங்க கலசம் என்னது அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே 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 இடி முழங்குது. நல்லா கேட்டுக்கணும். கற்ப கச்சை கட்டி வெளில வர போறாரு. கிட்டத்தட்ட இருக்கு நிறைய மக்கள் இருக்கீங்க, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. முக்கியமாக ரொம்ப கஷ்டத்துல துன்பத்தில் இருக்கிறவங்க ஒரு அஞ்சு பேரோ இல்லை மூணு பேரோ இல்லை ஒரு பேரோ நான் கூப்பிடுவாங்க. மற்ற ஆளுகளும் அந்த பார்வைப்பட்ட ஆளு போது பார்க்கும்போது வேண்டிக்கிங்க, துணூறு வாங்கிக்கிங்க. அதாவது சரக்கு வச்சிருக்கவங்க எடுத்து நீங்கள் பிடிச்சி போடாங்க, பாக்கெட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க. கற்பனை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வாக்கு சொன்னதான் கிடையாது, பார்த்தாலே போதும், அவர் கையால் வாங்கினாலே போதும். அப்படியா எல்லா மக்களும் சொல்லணும் நாலு நாள் ஆயிரும், அப்புறம் யாகம் வளர்க்க முடியாது. அதனால கற்பை வந்து அவர் குடிச்சிட்டு எல்லாரும் மக்களை சந்தோஷப்படுத்தி மக்கள் பிரச்சனை பார்ப்போம். ஏன்னா ஏறி வாக்கு சொல்லி திரும்ப இறங்கி பேய் வேற ஓடணும். அப்படியா? பேய்க்கு கொடுத்து ஓடணும். அதனால கருப்பை புறப்பட போறாரு. இப்ப கருப்பை அலங்காரம் பண்ற வரைக்கும் நங்கூரம் பாயிரமே நல்ல தெம்மாங்கு பாடல். சும்மா மீன் பிடிக்க போனேன் ஆத்துக்குள்ளே தூண்டிலே மாட்டலையே உழுவ சரியா மாட்டலையே விழா மூணு போய் பண்ணக்கூடாது. தெளிவா பாடணும். என்ன பண்ணணும்? பாடின பாட்டு யாராச்சும் பேசினா அவ்வளோ சொல்லிட்டு நல்லா பாடுங்க. நாங்க சொல்லும்போது கற்பனை கற்பனை பாடல நல்லா வளர்ச்சி பாடணும். வணக்கம் வணக்கம். எல்லாம் அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க.